அனைவருக்கும் வணக்கம். 2 நாட்களுக்கு முன்னாடி நடந்த தவெகவின் பொதுக்குழு கூட்டத்துல நடிகர் விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டாரு. கூட்டணி கிடையாது, ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு tvk, இன்னொன்னு டிஎம்கே. மற்றபடி இந்த அதிமுக, பாஜக, நாம் தமிழர் இவங்கெல்லாம் கணக்குல சேர்க்க மாட்டீங்களா? இல்ல இல்ல இல்ல, எங்களுடைய போட்டியே திமுகவோட மட்டும்தான், ரெண்டே ரெண்டு பேர் தான், மற்றவங்களாம் கணக்கிலே கிடையாது அப்படின்னு கழிச்சு விட்டுட்டு திமுக எதிர்ப்பை மட்டுமே பேசிக்கிட்டு வராரு. இது வந்து நமக்கு கோபத்தை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி பலவித சந்தேகத்தை ஏற்படுத்துது. இந்த சந்தேகத்தை ஐயா பாஸ்கர் அவர்கள், இவர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அவரு ஒரு காணொலியில பேசியிருக்காரு. அதுல என்ன பேசுறாரு அப்படின்னா, ஒரு கம்பெனி, ஒரு தொழிற்சாலை இருக்குன்னா அதுல ஒரு 100 பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க. யாருக்கோ ஏதோ ஒரு விபத்து ஏற்படுது. அந்த விபத்து ஏற்பட்ட நபருக்காக அந்த கம்பெனிலேயே வேலை பார்க்கக்கூடிய ஒரு சக தொழிலாளர் எந்திரிச்சு நின்று தைரியமா ஓனரை பத்தி கேள்வி கேட்பார். அவருக்கு சரியான இழப்பீடு கொடுங்க, இல்லைன்னா நாங்க வந்து உங்க கம்பெனியை எதிர்த்து முற்றுகையிட்டு போராட வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த நபரின் தைரியத்தை பார்த்து வியந்து இவர்தான் நமக்கான தலைவர் என்று யூனியன் லீடரா அந்த தொழிலாளர்கள் தேர்ந்தெடுத்துருவாங்க. தொழிலாளர் சங்க தலைவராக அந்த ஒரு நபரை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த ஒரு நபர் எப்படி இவ்வளவு தைரியமாக அந்த ஓனரை பத்தி கேள்வி கேட்டாரு அப்படின்னா, ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்னை பார்த்து நீ தைரியமா கேள்வி கேட்கணும்னு சொன்னதே அந்த ஓனர் தான். அந்த ஓனரோட ஆளு தான் அந்த ஓனரை பார்த்து கேள்வி கேட்கறான். வேற யாருக்கும் அந்த தைரியம் வராது. அப்படி கேட்டா அந்த அந்த தொழிலாளர் அங்க வேலையில இருக்க முடியுமா? முடியாது. அப்படி தானே ஒரு ஆளை செட் பண்ணி தனக்காகவே அந்த யூனியன் லீடரை உருவாக்கி ஏதாவது இப்போ பிரச்சனைனா நேராக போய் யூனியன் லீடருக்கு தான் சொல்லுவாங்க. அந்த யூனியன் லீடர் அப்படியே போயிட்டு ஓனர்கிட்ட சொல்லிடுவான். இப்படி சொன்ன உடனே கம்ப்ளைண்ட் பண்ண உடனே வேலையை விட்டு தூக்கிட்டு எப்பவும் போல அந்த தொழிற்சாலை இயங்கும். அதே போல அரசியல் கட்சிகள்லையும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் தனக்கு எதிரான எதிர்கட்சிகளை, பினாமி கட்சிகளை உருவாக்கும். அது உண்மையான எதிர்கட்சி கிடையாது. அந்த எதிர்கட்சிகள் திமுகவை பத்தி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா மற்ற கட்சிகள் எல்லாம் பத்தி கேள்வி கேட்காது. இப்ப அதிமுக தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடத்துனுச்சு, 13 பேர் செத்தாங்க. அத நடிகர் விஜய் அவர்களே நேர்ல போய் பார்த்துட்டு அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாரு. அந்த அதிமுகவை கேள்வி கேட்க மாட்டேங்கிறாரு. ஏன் தெரியுமா? அதிமுகவை கேள்வி கேட்பதற்கு திமுக என்கிற ஒரு கட்சி இருக்கு. அதிமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் திமுகவிற்கு போக வேண்டும். ஆனா திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு பாரு, அது அதிமுகவுக்கு போயிடக்கூடாது, நாம் தமிழருக்கு போயிடக்கூடாது. இடையில வேற எங்கேயாவது போகணும். எங்க போனோம்? விஜய்க்கு போனோம். ஏன்னா எங்கால் தான் அவன். என்னை பார்த்து கேள்வி கேட்க சொல்லியிருக்கேன் நான். அவன் என்னை பார்த்து கேள்வி கேட்பான். பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு போடுவான், எல்லாம் பண்ணுவான். 40 பேர் செத்தாலும் அவனை அரெஸ்ட் பண்ண மாட்டோம். ஏன்? எங்காளு தான் அவன்.
அவனை உருவாக்குனது நாங்க. 2021 சைக்கிள் எடுத்துட்டு போப்பா, ஸோ கருப்பு சோப்பு சைக்கிள் போன்னு சொன்னது நாங்க. அவர் படத்தை கூட நாங்கள் வெளியிடுறது நாங்க தான். இப்ப கூட ஜனநாயகன சேட்டலைட் ரைட்ஸ் யாரு வாங்கியிருக்கா? நாங்க சன் டிவி நாங்க வாங்கியிருக்கோம். அதனால அவரை நாங்க எதுவும் பண்ண மாட்டோம். அப்ப என்ன ஆச்சு? 2016 மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவானுச்சு மக்களே. அப்ப நடந்த நிகழ்வுக்கும் இப்ப விஜய் அவர்கள் இந்த பொதுக்குழுவுல டிவிக்கு டிஎம்கேவுக்கு தான் போட்டியே, ரெண்டு பேத்துக்கு நடுவுல தான் போட்டியேன்னு சொல்றதுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. 2016 மக்கள் நல கூட்டணி, வைகோ சொல்றாரு தோல்ல துண்டை போட்டுக்கிட்டு, நீங்களா தமிழின தலைவர், இன துரோகி அப்படிங்கிறாரு. அண்ணன் திருமாவளவன் கட்டு விரியன் கண்ணாடி விரியன், அதிமுக பாஜக திமுக அதிமுக ரெண்டு பேத்தையும் பார்த்து கட்டு விரியன் கண்ணாடி விரியன் இரண்டுமே விஷப்பாம்புகள் அப்படின்னு பேசுறாங்க. திமுக எதிர்த்து கம்யூனிஸ்ட் பிரச்சாரம் பண்றாங்க விஜயகாந்த். எல்லாரும் ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணி 2016 மக்கள் நல கூட்டணி இருந்தாங்க. இன்னைக்கு அங்க இருந்தவன் எல்லாரும் எங்க இருக்காங்கிறத பாக்குறோம். திருமா எங்க இருக்காரு, கம்யூனிஸ்ட் எங்க இருக்கு, வைகோ எங்க இருக்காரு, எல்லாம் திமுகவில் அடைக்கலமாயிருக்காங்க. அதே போல நம்மளால கமலஹாசன் டிவி ரிமோட்டை போட்டு உடைக்கிறது என்ன, இவங்களே உருவாக்குறது. ஏன் தெரியுமா? நான் சொன்னதுதான், அதிமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கு போக வேண்டும். அதிமுகவை இவர் விஜய் எதிர்க்க மாட்டார். ஆனா திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் விஜய்க்கு அதிமுகவுக்கும் போயிடக்கூடாது, நாம் தமிழருக்கும் போயிடக்கூடாது, இடையில வேற எங்கேயாவது போகணும். இதுதான் மக்கள், இதுதான் பேசிக் கான்செப்ட். இதுக்காக தான் விஜய் அவர்கள் வேலை பார்க்குறாங்க. வேற கொள்கை கோட்பாடு, மக்கள் போராடிட்டு இருக்காங்க, தூய்மை பணியாளர்கள் 100வது நாள் போராடிட்டு இருக்காங்க. அன்னைக்கு இவன் பாட்டை வெளியிடுறான், கச்சேரின்னு ஒரு பாட்டை வெளியிடுறான். 100வது நாள் போராட்டம் நசுக்கப்படுது. அப்ப பாத்தீங்கன்னா இதுல இருந்து என்ன தெரியுது? பி டீம்னு தெரியுதா இல்லையா? பி டீம்லாம் இல்ல, A team, A+ team எல்லாமே அவங்க தான். அப்ப விஜய் அவர்கள் இன்னும் கொஞ்ச நாள்ல திமுக கூட்டணியில போறதுக்கு கூட அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் தெரியுமா? அரசியல் எதிரி தானே. பாஜகவாவது பரவாயில்ல, கொள்கை எதிரி, அங்கேயே போற மாதிரி தான் இருக்காங்க. அப்புறம் அங்க இப்ப இல்லைன்ட்டு இப்ப ஏதோ விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா, மக்கள் என்ன முட்டாளா அப்படிங்கிறத இன்னும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்களான்னு தெரியல. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே ஏமாத்திக்கிட்டு இப்படியே சுத்திக்கிட்டு இருக்க போறானுங்கன்னு தெரியல. இதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் பேசணும். உண்மையாகவே சிஎம் ஆகணும், நான் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருந்ததுன்னா திமுக எதிர்ப்பு முதல்ல ஆளுங்கட்சிங்கிறதுல திமுக எதிர்ப்புல உறுதி அளிக்கணும். அதே போல தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அதிமுக செய்த ஊழல்கள் தெளிவா பேசணும். காங்கிரஸ் இனப்படுகொலை செஞ்சிருக்கு, அதை பேசணும். பாஜக மனித குலத்தின் எதிரி, அவங்க பண்ணாத அட்டூழியம் இல்லை, அதை பேசணும். எல்லாத்தையும் பேசிட்டு எனக்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடுகளை வச்சு அது நீ செய்யறியோ செய்யலையோ, இது எங்க கொள்கை. இப்ப திமுக வந்து நீட் தேர்வு ரத்து பண்ண வேண்டாங்க, கல்வி கடன் ரத்து, அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபான்னு சொல்லிட்டு என்னென்னமோ உருட்டினாங்க. ஆனா இப்ப இது வந்ததுக்கு அப்புறம் எதுவும் செய்யல. ஆனா சொன்னாங்கல்ல, ஏன்னா உங்களுக்கு முதலமைச்சர் ஆகணுங்கிற கனவு இருக்கு, ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு வெறி இருக்கு அவங்களுக்கு. விஜய்க்கு அது கிடையாது. விஜய்க்கு சிஎம் ஆகணுங்கிற ஆசை கிடையாது. 2026லயும் திமுக வெற்றி பெற வைக்கணுங்கிற ஒரே ஒரு நோக்கம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட் அதுதான். ஏண்டா ஜனநாயகன் படத்தை சன் டிவில தான் வெளியிட முடியுமாமே, சேட்டலைட் ரைட்ஸ் அவங்கள்ட்ட தான் இருக்காம. அப்ப இதுக்கு மேல எத்தனை நாளைக்கு எங்களை ஏமாத்த போறீங்க? இது கூட திட்டத்தை கூமுட்டைகளா ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யுது, அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. இப்ப கூட பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு கரூர் விவகாரத்துல அதிமுக காரங்களும் சரி அப்படி தவெகவுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல கூட அண்ணன் பிரியகுமார், ஜெபகுமார் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அதிமுக வந்து தவெகவை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்க. முன்னாள் அமைச்சர் நத்தம் முனுசாமி என்பவர் வந்து இன்னைக்கு 10 படம் நடிச்சிட்டாலே முதலமைச்சர் கனவு வந்துருதுன்னு ஏதோ மறைமுகமா சாடி இருக்கிறாரு. ஒருவேளை அதிமுக தவெகவை எதிர்த்தாங்கன்னா நீங்க தவெகவை எதிர்ப்பீங்களா, ஆதரிப்பீங்களா? இந்த கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இப்ப சவுக்கு சங்கர் இருக்காரு, அவங்கள மாதிரி ஆளா இருந்தா நீங்க வந்து உடனே இப்ப நேத்து ஒண்ணு பேசிட்டு இன்னைக்கு அப்படியே மாத்தி பேசுவான் சவுக்கு சங்கர், அந்த மாதிரி புரோக்கர், அந்த மாதிரி உங்களால பேச முடியுமா? முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு மனசு வருமாங்கிறது எனக்கு தெரியல, பார்த்தாதான் தெரியும். அப்ப இந்த நாளா நீங்க அதிமுகவுக்கும் தவெக வந்து முட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இருந்தீங்க, தவெக இதுக்கு அப்புறம் விமர்சிப்பீங்களா? இந்த கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? முடியாது. அப்ப விஜய்க்கு வந்து முதலமைச்சர் கனவு கிடையாது. தனித்து நிற்பதன் மூலமாக திமுக சைட்ல இருந்து பல ஆயிரம் கோடிகள் கொடுக்கப்படும். இது மிகப்பெரிய வியாபாரம். இந்த வியாபாரத்திற்காகத்தான், வியாபார நோக்கத்திற்காகத்தான் விஜய் கட்சி தொடங்கியிருக்கிறார். விஜய் போட்ட மாநாடுகள், அவர் பண்ண ரோட் ஷோ, இதுக்கெல்லாம் காசு எங்க இருந்து வந்தது? லாட்ரி மார்டின் அவர்களுடைய காசு தான், வேற யாரோட காசும் இல்லை. இது மிகப்பெரிய வியாபார நோக்கத்துக்காக நடக்கப்படும் வேலைதான். திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் மூன்று பக்கம் சிதறினால்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும் என்கிற ஸ்ட்ராட்டஜி 2024லயே நம்ம பார்த்தோம். அதிமுக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக தலைமையில நாம் தமிழர் தனித்து, திமுக 40க்கு 40ங்க 2021 அதே போல அதிமுக கூட்டணி, கமலஹாசன், நாம் தமிழர் தனித்து. இப்படி வாக்குகள் வந்து எப்படி சிதறினா நமக்கு சாதகமாக வரும் என்பதை திமுக தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் விஜய் அவர்கள் அதிமுகவை எதிர்த்தால் அதிமுகவின் எதிர்ப்பு வாக்குகளும் நமக்கு வந்துவிடும் என்பதால் திமுகவை மட்டுமே எதிர்க்கிறார். திமுகவை எதிர்ப்பதன் மூலமாக திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு போயிடாமல் நமக்கு வந்துவிடும். அதிமுகவை திமுக மட்டும்தான் எதிர்க்க வேண்டும், அதிமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கு போய்விடும். எல்லா பையனும் திருட்டு பைய, திமுக, அதிமுக, தவெக, பாஜக, காங்கிரஸ் எல்லா பயிலும் ஒன்னா நம்பர் மொல்ல மாதிரி பசங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, சரியான கொள்கையை ஏத்துக்கிட்டு வர்றவங்க மட்டும் நாம் தமிழருக்கு வருவாங்க. அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்காங்க. 36 லட்சம் பேர் வந்திருக்காங்க. இவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. விஜய் வந்ததுனால இவரு சீமான் காலி. கண்ணாடியை திருப்பினா எப்படி ஆட்டோ ஓடும்? பைத்தியக்கார பயலுகளா? எங்களுக்கு வர்றது கொள்கை பிடிப்புல ஓட்டு. அவனை பிடிக்கலன்ட்டு இங்க வர்றவன், இவனை பிடிக்கலன்ட்டு அங்க வர்றவன், அது கள்ள தொடர்பு நல்ல தொடர்பு வேலையே இல்லை. இது வந்து கொள்கை கூட்டம். தற்குறிங்களுக்கு வந்து கொள்கைன்னா என்னன்னு தெரியாது. அப்ப கொள்கை கூட்டத்தை பத்தி மட்டும் என்னன்னு தெரியுமா? உசிரே போனாலும், எத்தனை வழக்குகள் போட்டாலும், என்ன பிரச்சனை வந்தாலும் களத்துல அண்ணன் சீமானோட நிப்போம். அதான் கொள்கை கூட்டம், அதான் மன உறுதி கொண்ட கூட்டம். ஒரு சைபர் கிரைம் கேஸுக்கெல்லாம் ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டு வர்ற தற்கொலை கூட்டம் கிடையாது நாங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம்.